வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நிகழும் மங்களகரமான, அதாவது குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாந்தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த மாசி மாதம் ஒன்றாந்தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின், அதாவது எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு மேச ராசியாக இருக்கட்டும் விருச்சக ராசியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். கோச்சாரத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், செவ்வாய் அப்படின்னா சகோதரன் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படின்னா, நம்ம வந்து வாழணுன்னாலும் தாய் தந்தைக்கு பார்க்கணும்னாலும் குடும்பத்துக்கு செலவு பண்ணணும்னாலும் சுற்றி இருக்கிறவங்களுக்கு பார்க்கணும்னாலும் அதாவது என்ன பண்ணணும்னா நாம் தான் உழைக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலமை தான் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு பிறந்தவங்களுக்கு. ஏன்னா மேக்சிமம் இந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்க எப்படி தெரியுங்களா, அதாவதுன்றது பால் வெள்ளை பால் டேரு வெள்ளை நினைக்கக்கூடிய காலகட்டங்களை தான் இந்த ஒரு டைம். கிட்டத்தட்ட இந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இது வரைக்குமே இந்த மாதம் நமக்கு நல்ல பலன் கொடுத்துறாதா, இந்த மாதம் நமக்கு நல்லா இருந்துராதா, இல்லை இந்த மாதம் நம்மளோட கஷ்டம் தீர்ந்துராதா அப்படின்னு ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு தான் இந்த மாதம் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றாவது பாவகத்துக்கும் ஆறாவது பாவகம், அதாவது ஆறாவது பாவகம்னா மேச ராசிக்கும் அதிபதி செவ்வாய். இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இன்றைக்கி வந்து எட்டாவது வீட்டில் இன்றைக்கி அவர் நட்பாக இருக்கிறார். எட்டாம் இடம் சொல்கிறது ஆயுள் ஸ்தானத்தில் இன்றைக்கி செவ்வாய் பகவான் நட்பாக இருக்கிறது. நிச்சயமாக உங்களுடைய உடல் உபாதிகளுக்கு இது ஒரு அருமையான ஒரு கிரகச் சேர்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குடும்பஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான்.
இப்போ பொதுவாக குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறார். இப்போ குரு வந்து நம்ம என்ன சொல்கிறோம், குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன நல்லா இருக்கணுமோ இல்லையோ, குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். அப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பொதுவாக எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்குமே இப்போ குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது, இது திருமணத்துக்கு ஒரு அருமையான ஒரு இடத்துல குருவுடைய பார்வை நல்லா இருக்குதுங்க. அப்போ உங்களுக்கு தொழில் துறைக்கும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. திருமணத்துக்கு சார்ந்ததில் குரு பகவான், ஏன்னா மேக்சிமம் குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும், குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கு குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறார். ரிஷப ராசியில் இன்றைக்கி அவர் வந்து பார்த்திங்கன்னா நட்பாக தான் இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த உடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும், அதாவது பதினாலாம் தேதி வரைக்கும் குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறது. இது மாங்கல்யத்துக்கு நல்ல பலத்தை சேர்க்கிறார். அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானத்துக்கும், நாலாம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சுகஸ்தானம் மாதிரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இப்போ சனி பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இது வந்து யாருக்கு சரியில்லை அப்படின்னா அம்மாவுக்கு சரியில்லை. ஏன்னா நாலாம் இடம்ன்றது அம்மா. அப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? உடல் உபாதிகள், சின்ன சின்ன அதாவதுன்றது அதை எப்படி சொல்கிறது, ஸ்கின் அலர்ஜி, நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தோலுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக இந்த டைம் வரத்துக்கு இந்த மாதம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லது. அதே மாதிரின்றது ஏழாம் இடம் பொதுவாக ஒவ்வொரு மனிதருக்குமே திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னா ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ எப்பயுமே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். ஏழாம் இடத்துக்கும் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். அப்போ அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதாவது உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இன்றைக்கி ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து உச்சமடைகிற ஒரே ஒரு இடம் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் மட்டும்தான். அப்போ மீன ராசியில் அது குரு பகவானுடைய வீட்டில் போய் சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக வந்து யாருக்கு நல்லா இருக்குதுன்னா இந்த விருச்சிக ராசிக்கு திருமண யோகம் சூப்பராக இருக்குது. அப்போ இந்த மாசி மாதத்தில் முதல் வாய்ப்பு என்ன நல்லா இருக்குது? திருமண யோகம் சூப்பராக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடம் அப்படின்னா என்னென்னா சுகஸ்தானம், மாதுரஸ்தானம். சுகஸ்தானத்தில் வந்து புதன் இருக்கிறார் அப்படின்னா இது அருமையான இடம் தான். ஏன்னா நாலாம் இடம்ன்றது பரவாயில்லை. ஆனால் இந்த நாலாம் இடத்துலேயே இந்த மாதம் ஃபுல்லாக இருந்துட்டார் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுடைய நிலைமை சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதன் மட்டும்தான் பெயர்ச்சி அடைகிறார். எப்போ மாசி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் சனி வீட்டில் இருப்பார், கும்பராசியில் இருப்பார். அப்போ மாசி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரைக்கும் எங்கே போயிடுவார்? மீன ராசிக்கு போயிடுவார் இந்த புதன் பகவான். அப்போ மீன ராசிக்கு புதன் பகவான் போகும்போது போயிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா நீச்சம் அடைஞ்சிருவார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து இன்றைக்கி உச்சமடைகிற ஒரு இடம் எங்கே எங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில். புதன் பகவான் வந்து நீச்சம் அடைகிற வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே மீன ராசியில் தான். அப்போ இன்றைக்கி மீன ராசிக்கு போயிட்டு புதன் பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த வீட்டுக்கு இந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றத ஜோதிட சாஸ்திரம். இப்போ நம்ம புதன் பகவான் என்ன சொல்கிறோம்? புத்திக்காரகன், அறிவுக்காரகன், மூலக்காரகன் சொல்லுவோம். அந்த புதன் பகவானே போய் மீன ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அப்போ என்ன கெடுப்பார்? முதல்ல படிப்பு கெடுத்து விடுவார். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு படிப்பு கொஞ்சம் மந்தமாகி போயிடும். அதே சமயத்தில் படிப்பு சார்ந்தது ஒரு ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா ஜாப்பில் கொஞ்சம் நமக்கு தடை ஏற்படும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா படித்து முடிச்சிட்டோம், வேலையில் இருக்கிறோம், ஆனால் ப்ரொமோஷன் கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே இந்த தை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே முப்பது தேதி வரைக்குமே இந்த மாதிரி சம்பள உயர்வு, ப்ரமோஷன், கைத்தட்டல், பாராட்டுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு ஒரு சிலருக்கு தடையாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமான நேரம் தான். அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இப்போ மாத கிரகம் சொல்கிறத யார் சொல்கிறோம்? அதாவது சூரியனை தான் சொல்கிறோம். ஒவ்வொரு மாதமும் எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனுடைய அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரியன் இப்போ எங்கே இருக்கிறாரோ அதே நாலாம் இடத்துல தான் இருக்கிறார். இந்த உடைய மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மாசி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் எட்டாம் இடத்துல தான் இருப்பார். சாரி நாலாம் இடத்துல தான் இருப்பார். அந்த நாலாம் இடத்துல மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்தில் இருக்கும்போது அப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வகையில் அம்மாவுக்கு சம்பள உயர்வோ ப்ரமோஷனோ கொஞ்சம் கைத்தட்டல் பாராட்டல் கிடைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து மெயின் விஷயம் என்னென்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து அதாவதுன்றது நாலாம் இடத்துல வந்து சூரியன் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உட்காந்துருக்கிறது, இது உங்கள் தொழிலுக்கு நல்ல ஒரு மாற்றம். அதாவது மெயினாக அம்மாவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் நாலாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா நம்ம உறவுகள் சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால எந்த காரணத்தை கொண்டு ஏதாவது வகையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள், எப்படி சொல்கிறதுனா பிரிஞ்ச குடம்பு ஒன்றா சேருமா, கொஞ்சம் லேட் ஆகும். அதே மாதிரி ஒரு சுப காரியங்கள் பண்ணலாமா, இப்போ போர் போடலாமா, கிணறு வெட்டலாமா, இல்லை மண்மனை சார்ந்த விஷயங்கள் அமைக்கலாமா, இல்லை மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவதுன்றது ஒரு திருமணம், சீமந்தம், இல்லை வீடு கட்டுறதுக்கு கால் போடுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டிங்க அப்படின்னா நூறு சதவீதம் இந்த பதினஞ்சு தேதிக்குள்ளார முடிச்சுக்கோங்க. ஏன்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை பாருங்கள், உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருக்கா, பண்ணலாமா, அப்படி பண்ணனா நமக்கு நல்லா இருக்குமா, அது நீங்கள் முதல்ல யோசிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பார்வை பத்தாம் இடமா பார்த்தாலும், குரு பார்வைன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடமா பார்த்தாலும், அதே மாதிரி கேதுவுடைய பார்வை பதினொன்றாம் இடமா பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல நேரன்றதெல்லாம் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூணு பார்வை படக்கூடிய காலகட்டம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன தடைகள் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பயிற்சி ஆனவாட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஓரளவுக்கு கவனமாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றி அடையும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம், அருமையான ஒரு வாய்ப்புன்றது கொடுத்துருந்தாலும் அந்த வாய்ப்புன்றதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதில் எந்த காரணத்தை கொண்டு மாற்றம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதனுக்கு அழிவுக்கு காரணம் தோஷங்களை தான். அந்த தோஷங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கா அது முதல்ல பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி இதுக்கு முந்தின காணொலியிலேயே பாருங்கள், நாக தோஷத்தை பற்றி, செவ்வாய் தோஷத்தை பற்றி, தார தோஷத்தை பற்றி, புத்திர தோஷத்தை பற்றி, மாங்கல்ய தோஷத்தை பற்றி, ரெண்டாவது வர்க்க தோஷத்தை பற்றி, பித்ருக்கள் தோஷத்தை பற்றி, இன்றைக்கி வந்து புனர்ப்பு தோஷத்தை பற்றி, எல்லா தோஷங்களும் லக்னத்தை அடிப்படையில் நான் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பாருங்கள். அப்படி உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்து அதனால நமக்கு திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, வளர்ச்சி தடை, வாழ்க்கை குழப்பம், கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லை, வளர முடியல, வாழ்க்கையில் வாழ முடியல அப்படின்னா அதுக்கு என்ன தோஷம் இருக்குது, அதுக்கு எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லா இருக்குன்றதை பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் கண்டிப்பாக பயணம் பண்ணினீங்கன்னா உங்களுடைய பயணம் பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி பிரகாசமாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதனால் முந்தின காணொலியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம ராசிப்படி பலன் கொடுக்கல, லக்னத்தைப்படி உங்களுக்கு நான் பலன் கொடுத்துருக்குறேன். அதனால் பாருங்கள், அதுக்கு தகுந்தாறு போல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்குங்க. இதில் எந்த காரணத்துக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.